அந்த உழவனுக்கு வருடம் முழுவதும் மூணு மூட்டை எள் பொறுக்கி சேர்ப்பதற்குள் போதும் போதும் என்றாகி போகிறது. இதை கேட்ட உடனே அந்த வீராப்பான விருந்தாளி பேய் ஆவேசப்பட்டது, வீறு கொண்டு எழுந்தது. கூட்டு பேய்கள் என்று சொல்ல உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? போயும் போயும் ஒரு மனுஷ பயலுக்கா இந்த பேய்களாகிய நீங்கள் பயப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? அவனை உண்டு இல்லை என்று ஆக்க வேண்டாமா? என்னிடம் அவனை விடுங்கள், இதோ போய் நான் அவனை அழித்து விட்டு வருகிறேன். இப்படி வீராப்பாக பேசிவிட்டு விருந்தாளி பேய் புறப்பட்டு போய் அவனோட மாட்டு கொட்டத்தில் பதுங்கிக் கொண்டது. தக்க வாய்ப்புக்காக காத்திருந்தது. அங்கே அந்த விவசாயி அப்போதுதான் புதிதாக ஒரு மாடு வாங்கி வந்திருந்தான். அதற்கு அடையாள சூடு போட தயாரிப்பு வேலையிலே இருந்தான். மனைவியிடம் கத்தினான், அடியே, அடுப்புல இரும்ப பழுக்க காய்ச்சி வச்சிருக்கேன், இந்நேரம் பழுத்திருக்கான், எடுத்துட்டு வாடி, புதுசா ஒண்ணு வந்திருக்குதே, அதுக்கு சூடு போடணும். கேட்ட உடனே புதுசா வந்த அந்த பேயி மிரண்டு போச்சு. சூடு தனக்குத்தான் அப்படிங்கிறத நினைச்சுக்கிட்டு பயந்து நடுங்கி ஒடுங்கி போனது. ஏற்கனவே நிறைய பேயோட்டிகளிடமிருந்து தவணை முறையிலே சூடு வாங்கி இருந்தது அந்த விருந்தாளி பேய். கேட்ட உடனே தானே வழியென ஓடி போய் அவனது காலிலே விழுந்து கதறியது, ஐயா, என்னை ஒன்றும் செய்து விடாதீர்கள், சொன்னது போல் சூடு எதுவும் போட்டு விடாதீர்கள். காலிலே விழுந்து கதறிய பேயை கண்டு நிலையை புரிந்து கொண்டான் விவசாயி. மிரட்ட ஆரம்பித்தான். யார் நீ? எதற்கு இங்கு வந்தாய்? நான் அசலூர் பேயி, உள்ளூர் பேய்க்கு தான் என்ன இங்க அனுப்பி வச்சிருக்கு. ஏன் அனுப்பி வச்சிருக்க? இப்போது பலமாக பல்தி அடித்தது அந்த வீராப்பு விருந்தாளி பேய். அந்த மூணு மூட்டை எல்ல எல்லா தரணுமா, இல்ல செக்கில ஆட்டி என்னையா தரணுமா அப்படின்னு அவங்க கேட்டு வர சொன்னாங்க. சரி சரி, என்னையாவே கொண்டு வந்து சேருங்க, போய் நீ அவங்களோட சேர்ந்து செக்கு ஆட்டு, அப்புறம் உங்க ஊருக்கு போ போ போ. சுடுபடாமல் துள்ளி குதித்து எஸ்கேப் ஆனது. போய் நடந்ததை சொல்லி சொல்லி அழுதது அந்த வீராப்பு பேய். பாவம் உள்ளூர் பேய்கள் எல்லாம் எங்கள் தலைவிதி என்று நொந்து கொண்டு இன்னமும் எள்ளு பொறுக்கிக்கிட்டு தான் தெரியுதுகளாம், பேசிக்கிறாங்க. இதான் உள்ளதும் போச்சுடா நொல்ல கண்ணாங்கிறது. உன் உதவியும் உபத்திரவமாகலாம். இப்படித்தான் இந்த பேய்கள் கெஞ்சினால் மிஞ்சும், மிஞ்சினால் கெஞ்சும். எதிர்த்து நின்றால் யமன் கூட எரும மாடு மேய்ச்சு தருவான்.
சிறப்பான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதை சிந்தனை கேட்டாச்சு. அதோட நம்ம